தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் நன்றி. அதாவது சமீப காலமாகவே வந்து தொடர்ந்து வந்து சமூக வலைதளத்தில் மற்ற மாற்று சமுதாயத்தை பற்றியும் மற்றும் சமுதாய தலைவர்களை பற்றியும் பெண்களை பற்றியும் தொடர்ந்து நாகரிகமற்ற முறையில் பேசி வரும் இந்த டிஸ்கவரி விலங்குகள் போல காட்டுமிராண்டித்தனமாக ஐந்தறிவு ஜீவன் போல குலைத்து கொண்டிருக்கும் ஆட்டோ டிரைவர் கொல்லக்குஸ்தி PMT இசக்கிக்கு நமது மகாராஜன் அவர்கள் நல்லா செகுல்ல அப்புன மாதிரி செருப்புல அடித்த மாதிரி பதில் கொடுத்திருக்கிறாரு. உண்மையிலேயே இந்த கோமுட்டி ஆதிவாசி கரடிக்குட்டி இசக்கி என்ற நபர் வந்து ஒரு கை நாட்டு தான் என்றும், இந்த கை நாட்டு வந்து மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்கினது இல்லை என்றும், அதுவும் வந்து தன்னுடைய கையெழுத்துக்கு கூட, ஏன்னா அந்த தூள் படத்தில் வர்ற சொர்ணாக்கா வில்லி சொர்ணாக்கா எப்படி வந்து தன்னுடைய கையில் பச்சை பச்சை குத்திக்கிட்டு அதை அப்படியே பிட்டடிச்சு வந்து கையெழுத்து போடுவாங்க, அதே மாதிரி கையெழுத்து போடும் நபர் இந்த ஆதிவாசி என்றும் இந்த கை நாட்டு வந்து விழிப்புணர்வு, நான் இந்த கை நாட்டு விழிப்புணர்வு நான் நடத்த ஏன் நடத்தின அப்படி அப்படின்னு நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டிருக்கு அப்படி. ஏன்னா அதுவும் வந்து இந்த இந்த டிஸ்கவரி விலங்குகளுக்கு இந்த விலங்கு டிஸ்கவரிக்கு வந்து அரசியல் பற்றி கூட்டணி பற்றி எந்த விதமான புரிதலும் இந்த வடிகட்டண முட்டாளுக்கு எதுவுமே தெரியாது என்ற உண்மையை வந்து உரக்க கூறியுள்ளார் மகாராஜன். ஒரு படிப்பறிவில்லாத பரதேசி போய் படித்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்துவது வந்து வெட்கக்கேடாக இருக்கிறது என்றும், அதுவும் இந்த மூதேவி வந்து ஏன்னா அந்த தேர்தல் காலகட்டத்தில் வந்து நான் சொன்னால் வந்து என்னுடைய மக்கள் வந்து ஓட்டு பாடுவாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா தன்னை அதாவது இந்த நபரை வந்து நம்பி ஏமாந்து வந்த மக்களை வந்து அடமானம் வச்சு அரசியல்வாதிகளிடம் பேரம் பேசி பணம் வாங்கி சுகவாசியாக வாழ்கிறார் என்ற விவரத்தை அக்கு வேறாக ஆணி வேறாக அப்படியே வந்து மக்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறாரு இந்த மகாராஜன் அவர்கள். இந்த இந்த கபோதி வந்து ஔவையாரை கூட உளவையார் என்று தான் வாசிப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. அப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைவரையும் வந்து, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைவரும் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்ன நம்ப வேண்டாம் என்றும் கூறியிருக்கிறார். அவருக்கு வந்து அனைத்து மக்கள், சமுதாய மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆட்டோ டிரைவர் வந்து இன்னொரு கப்சா என்ன தெரியுமா? என்னமோ வந்து இந்த ஆட்டோ டிரைவர் வந்து இசைக்கு வந்து இந்த குட்டி புலி டைரக்டரு என்ன முத்தையாட்ட போய் என்னமோ வந்து நம்ம நீ வந்து நம்மளுடைய சமுதாய டைரக்டரு, ஏன்னா நீ எடுக்கிற படத்தில் பூரா இந்த ஹீரோ வந்து ரவுடியாகவும் கத்தி அருவா அந்த மாதிரி வச்சு நீ எடுத்துக்கிட்டு இருக்கிற, ஏன்னா இந்த இதெல்லாம் மாறணும். ஏன்னா அதாவது வந்து வர்ற படத்தில் வந்து வக்கீலாவோ நீதிபதியாவோ வந்து ஹீரோவாக இருக்கிற மாதிரி காமிக்கணும் அப்படின்னு வந்து அப்படியே போய் சொன்னா அப்படியாமா. உடனே வந்து அந்த டைரக்டர் வந்து சரின்ட்டு கேட்டுட்டு வந்து இந்த தேவராட்டம் தன்னுடைய சுயசாதி பெருமையை அதாவது வந்து நிலைநாட்டுற மாதிரி தேவராட்டம்ன்ற ஒரு டைட்டிலை வச்சு அந்த படத்தில் வந்து தன்னுடைய சொந்த ஜாதியாக இருக்கக்கூடிய, அதாவது முத்துராமனுடைய கார்த்தி பேரன், கார்த்தியினுடைய மகன் முத்துராமனுடைய பேராக இருக்கக்கூடிய கௌதமை வச்சு தேவராட்டம்ன்ற ஒரு படத்தை எடுத்தாப்படியாமா. அதில் வந்து வக்கீலாக வந்து ஹீரோவாக காமிச்சு அதுலேயும் வந்து அந்த வக்கீல்கிட்டையும் அருவாளும் கம்பியும் கொடுத்துதான் அந்த படத்தை எடுத்திருக்காப்படி அப்படின்ற மாதிரியெல்லாம் அப்படியே அள்ளி விட்டுருக்காப்படி. ஏன்னா இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் படம் எடுக்கக்கூடாது, வந்து இனிமேல் வந்து நீதிபதியாவோ நல்ல ஒரு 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 அறிவாளியாக இருக்கிற மாதிரி தான் வந்து படம் எடுக்கணும் அப்படின்றத வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அப்படியே வந்து பீலா விட்டுருக்கா. அப்படியே வந்து கலர் கலராக ரீலை விட்டுருக்கா. அப்படி இதை கேட்டுக்கிட்டு பார்த்தோம்னாக்க 2-3 இந்த விளங்காத யூடியூப் சேனல் வந்து இதை வந்து ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்குதுங்க. ஏன்னா இது வந்து முக்கியம் இல்லை, சினிமா முக்கியம் இல்லை. இப்போ மகாராஜா சொல்லியிருக்கா அப்படி பார்த்தியா? ஏன்னா இந்த மாதிரி ஏன்னா நிறையா பேர் ஏன்னா இந்த டிஸ்கவரி விலங்குகள் சேனல் PMT மாதிரி இல்லை, வேறு நிறையா பேர் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதியை பூரா கை நாட்டு கோஷ்டியே நிறையா இருக்குதுங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் மகாராஜன் சொன்ன மெசேஜ் அனைவருக்கும் பொருந்தும். ஏன்னா இதை நல்லா ட்ரெண்டாங்கிட்டு இந்த விஷயத்தை நல்லா ட்ரெண்டாக்கி விடுங்க மக்களே. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிற ஆளுகள்லாம் வந்து ஏன்னா மாறணும், அவங்கள எண்ணமெல்லாம் மாறணும். இந்த கை நாட்டு இந்த கையை வச்சு இப்படி உருட்டுறது இன்னும் வந்து மைய தேடி இந்த கம்ப்யூட்டர் காலம் ஆகிப்போச்சு, இன்னும் இந்த மைய தேடிக்கிட்டு இருக்காங்க வாரு இந்த கோமிட்டி பயலுக. இவங்கெல்லாம் திருந்தணும். ஏன்னா மக்களை இதை நல்லா ட்ரெண்டாக்கி விடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.